ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம் கேண்டோ 3 அத்தியாயம் 11. அணுவிலிருந்து தொடங்கும் காலக்கணிதம். பதம் 28. தமோ மாத்ராம் உபாதாய பிரதிசம்ருத்த விக்ரமக காலேன அனுகதா அசேஷ ஆஸ்தே தூஷ்ணீம் தினா அத்யயே. Word by word meaning. தமக தமோகுணம் அல்லது இரவின் காரிருள், மாத்ராம் முக்கியமற்ற பகுதி மட்டும், உபாதாய ஏற்றுக்கொண்டு, பிரதிசம்ருத்த விக்ரமக தோன்றுகின்ற அனைத்து சக்திகளையும் நிறுத்தி வைத்து, காலேன நித்திய காலத்தின் வழியாக, அனுகத இணைதல், அசேஷ எண்ணிலடங்காத உயிர்கள், ஆஸ்தே இருத்தல், தூஷ்ணீம் அமைதியாக, தின அத்தியே பகலின் இறுதியில். டிரான்ஸ்லேஷன். பகல் நேரம் முடியும் போது தமோகுணத்தின் மறு பிரதிநிதியாகிய இருளோடு பிரபஞ்சத்தின் அந்த ஆற்றல் மிகுந்த பகல் இணைகிறது. நித்திய காலத்தின் பாதிப்பினால் எண்ணிலடங்காத உயிர்கள் அந்த மாற்றத்தில் இணைந்து பின்னர் எல்லாம் அமைதியில் ஆழ்கின்றன. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இந்த ஸ்லோகம் பிரம்மதேவரின் இரவை பற்றி விளக்குகிறது. அது இருளில் உள்ள ஜட இயற்கை அல்லது தமோகுணத்தின் முக்கியமற்ற பகுதியுடன் காலத் தொடர்பினால் ஏற்பட்ட பாதிப்பின் விளைவாக இருக்கிறது. மூன்று உலகங்களின் அழிவானது இருளின் அவதாரமான ருத்திரனால் விளைகிறது. அவர் மூவுலகங்களிலும் கொழுந்துவிட்டெரியும் நித்திய கால தீயின் பிரதிநிதியாவார். இந்த மூன்று உலகங்களும் பூலோகம், புவர்லோகம் மற்றும் ஸ்வர்கலோகம், பாதாளம், மத்தியலோகம், சொர்க்கலோகம் என்று அறியப்படுகின்றன. பூ, புவ, ஸ்வ என்றால் பூலோகம், மத்தியலோகம், ஸ்வர்கலோகம். சாரி, மத்தியலோகம், சொர்க்கலோகம், பாதாளம் என்று அறியப்படுகின்றன. எண்ணிலடங்காத உயிர்வாளிகள் இந்த அழிவில் பங்கு பெறுவதானது பரமபுருஷ பகவானின் சக்தி எனும் காட்சியின் நடுவே திரை விழுந்து மறைத்தது போல தோன்றுகிறது. அதன் பின் எங்கும் அமைதியே நிலவும். பதம் 29. தம் ஏவான் அபிதீயந்தே லோகாபூர் ஆதயஸ்த்ரயக நிசாயாம் அனுவிருத்தாயாம் நிர்முக்த சசிபாஸ்கரம். Word by word meaning. தம் அந்த, ஏவ உறுதியாக, அணு அதன் பின்னர், அபிதீயந்தே பார்வையிலிருந்து மறைகின்றன, லோகாக உலகங்கள், பூ ஆதயக பூ புவ ஸ்வ என்னும் மூன்று உலகங்கள், திரயக மூன்று, நிசாயாம் இரவில், அனுவிருத்தாயாம் சாதாரண, நிர்முக்த ஒளியின்றி, சசி சந்திரன், பாஸ்கரம் சூரியன். டிரான்ஸ்லேஷன். பிரம்மதேவரின் இரவு ஆரம்பிக்கும் பொழுது மூன்று உலகங்களும் மறைகின்றன. ஒரு சாதாரண இரவு போல சூரியனும் சந்திரனும் ஒளியின்றி விளங்குகின்றன. Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. மூன்று உலக கோளங்கள் சூரிய சந்திர ஒளியின்றி போகின்றன என்று புரிந்து கொள்ளப்படுகிறது. ஆனாலும் சூரியனும் சந்திரனும் மறைந்து போவதில்லை. அவை மூவுலக கோளங்களையும் தாண்டி மிஞ்சியிருக்கும் பிரபஞ்சத்தின் ஒரு பகுதியில் தோன்றுகின்றன. அழிவு பகுதிகள் சூரிய கதிர்களும் சந்திரனின் ஒளியும் இன்றி இருக்கின்றன. எங்கும் இருளும் நீரும் நிறைந்து காணப்படுகிறது. ஓயாத காற்று வீசிக்கொண்டே இருக்கும். இதனை பின்வரும் ஸ்லோகங்கள் விளக்குகின்றன. பதம் 30. த்ரிலோக்யாம் தஹ்யமானாயாம் சக்தியா சங்கர்ஷண அக்னினா யாந்தி ஊஷ்மனா மகர்லோகாஜ் ஜனம் பிருக் ஆதயோ அர்த்திதாக அர்த்திதாக. Word by word meaning. த்ரிலோக்யாம் மூன்று லோகங்களின் கோளங்கள், தஹ்யமானாயாம் எரிந்து சாம்பலாகும், சக்தியா சக்தியினால், சங்கர்ஷண சங்கர்ஷணரின் வாயில் இருந்து, அக்னினா தீயினால், யாந்தி அவர்கள் செல்வர், ஊஷ்மனா வெம்மையின் கொடுமையினால், மகலோகாத் மகரலோகம், ஜனம் ஜனலோகத்திற்கு, பிருகு பிருகுமுனிவர், ஆதயக மற்றும் பிறரும், அர்த்திதாக மிகுந்த துயருற்று. டிரான்ஸ்லேஷன். இந்த அழிவானது சங்கர்ஷணரின் வாயிலிருந்து வரும் தீயினால் ஏற்படுகிறது. அதனால் பிருகு போன்ற மாமுனிவர்களும் பிறரும் மூவுலகங்களிலும் எரியும் தீயின் வெம்மை தாளாது மகரலோகத்தை விட்டு ஜனலோகத்திற்கு இடம்பெயர்வார்கள்.
பதம் 31. தாவத் த்ரிபுவனம் சத்யக கல்பந்த ஏதித சிந்தவக ப்ளாவயந்தி உத்கட ஆடோப சண்டவாத ஈரித ஊர்மயக. Word by word meaning. தாவத் பிறகு, திரிபுவனம் மூன்று லோகங்களும், சத்யக அதன் பின்னர் உடனடியாக, கல்ப அந்த அழிவின் ஆரம்பத்தில், ஏதித பெருகும், சிந்தவக எல்லா கடல்களும், பிளாவயந்தி வெள்ளப்பெருக்கு, உத்கட வலிமையான, ஆடோப கொந்தளிப்பு, சண்ட சூறை, வாத மாருதத்தினால் அதாவது காற்று, ஈரித வீசும், ஊர்மயக அலைகள். டிரான்ஸ்லேஷன். அழிவின் ஆரம்பத்தில் கடல்கள் எல்லாம் கொந்தளித்து பொங்கும். புயல் காற்று வன்மையுடன் வீசும், மிக கடுமையாக வீசும். கடலின் அலைகள் மிக மூர்க்கமாக தாக்கும். கணப்பொழுதில் மூன்று உலகங்களும் நீரினால் நிரப்பப்படும். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. சங்கர்ஷணரின் வாயிலிருந்து வரும் ஊழி தீயானது 100 தேவ வருடங்கள் அல்லது 36,000 மனித வருடங்கள் எரிந்து கொண்டே இருக்கும். அதை அடுத்து வரும் 36,000 வருடங்கள் புயல் காற்றுடன் கூடிய கனமழை பொழியும். கடல்களும் சமுத்திரங்களும் பொங்கி பிரவகிக்கும். இந்த 72,000 ஆண்டுகளின் பின் விளைவாகத்தான் மூன்று உலகங்களின் ஒரு பகுதி அழியத் துவங்கும். மக்கள் உலகங்களின் அழிவுகளை மறந்து பௌதீக வளர்ச்சியில் மகிழ்ச்சியுடன் இருப்பதாக கருதுகின்றனர். இதைத்தான் மாயை அல்லது கானல் நீர் உண்மையற்றது என்பர். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம் கேண்டோ 3 அத்தியாயம் 11 அணுவிலிருந்து தொடங்கும் காலக்கணிதம் என்னும் தலைப்பில் பதங்கள் 28, 29, 30, 31 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரைகள் இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.